இது வந்து ஒரு இரு குடும்பத்துக்குள்ள இருக்கிற பகையா மட்டும் பாருங்க. இப்ப வெங்கடேச பண்ணையார் வந்து அவங்க குடும்பம் மட்டும் அதை பாத்துக்குது. இது வந்து இரு சமுதாயங்களுக்கு நடுவுல இருக்கிற பகையா பாக்காதீங்க அப்படின்ற மாதிரி ஹரிநாடார் சொல்றாரு.
அப்படிதாங்க இவர் சொல்லியிருக்காரு. ஹரிநாடார் எங்க சொல்றாரு அதை? அவர் வந்து மாரி செல்வராஜ் சாதிக்கு எதிராக இருக்கிறாரு, சாதி என்கிற பேயை நான் எதிர்ப்பேன்கிறாரு. மாரி செல்வராஜ் என்னைக்குமே தான் இந்த சமூகத்தை சார்ந்தவன் என்று கிளைம் பண்ணிக்கிறது இல்லை. தான் பட்ட வழிகளை வேதனைகள் சொல்றேன் என்பது வேற, நான் இந்த சமூகத்தை சார்ந்தவன், ஆகவே நான் வந்து ஆண்ட பரம்பரை, நான் வந்து அதிகார பரம்பரை, நாங்கள் இந்த சாதி அப்படின்னு சொல்லிக்கிறது இல்லை. என்றைக்குமே ஒரு சாதி ஒழிப்பு கருத்திலே கொண்டவர் மாரி செல்வராஜ். அவர் வந்து அவரை வந்து இவர் அட்ரஸ் பண்ணும்போது என்ன சொல்றாரு ஹரிநாடாரு, அவங்க சமூகத்தை சார்ந்தவங்களை அவர் என்ன எப்படி வேணுமான்னு காட்டிக்கிட்டோம், அவங்க சமூகத்தை உயர்த்தி காட்டுறாரு அப்படின்னா அவங்க சமூகம் அவங்க சமூகம் அவர் ஒரு சாதி முத்திரைக்குள் ஒரு சாதி சட்டகத்துக்குள் அடைக்கிறதுக்கு ஹரிநாடார் முயற்சி பண்றாரு. அதுவே மாரி செல்வராஜனுடைய சிந்தனைக்கு எதிரானது, மாரி செல்வராஜனுடைய முயற்சிக்கு எதிரானது, மாரி செல்வராஜனுடைய அந்த வந்து திரை பயணத்துக்கு எதிரானது. மாரி செல் நான் அதாவது இந்த பைசன் கேரக்டர் இருக்குல்ல, காளமாடன் கேரக்டர் இருக்குல்ல, இந்த பைசன் கேரக்டர் இருக்குல்ல, அந்த பைசனுக்கு எப்படி கபடி என்கிற ஒரு விளையாட்டு நாடி நரம்பு ரத்தம் சதையாக அது ஊறி போயிருக்கிறதோ, அப்படி மாரி செல்வராஜுக்கு சமூக அக்கறையும் சாதி ஒழிப்பு கருத்தியலும் அதனோட வந்து சினிமா சினிமா என்கிற அந்த கலையும் ரத்தமும் சதையும் நாடியும் நரம்போடும் ஊறி போயிருக்கிறது. அவருடைய சினிமா இன்னைக்கு வந்து சமூகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான சினிமா இருக்குது. வேற மாதிரியா அந்த அந்த மோகன்ஜி மாதிரி ஆட்கள் மாதிரியா சினிமா எடுக்கிறாங்க. சமூகத்தில் வந்து ஒரு சமூகத்தை இழிவுபடுத்தியும் இன்னொரு சமூகத்தை உயர்த்தியும் அப்படியா காட்டியிருக்காரு. எங்கேயாவது காட்டியிருக்காரு அந்த மாதிரி? அப்படி எங்கேயும் காட்டல. அவர் நோக்கத்தை புரிஞ்சுக்கணும் நீங்கள். அவர் நோக்கம் இந்த சமூகம் ஒரு வந்து சமத்துவமான சமூகமாக இருக்கணும், எல்லாரும் சகோதரர்களாக வாழணும் என்பதுதான் அவருடைய நோக்கமே தவிர, ஹரிநாடார் போன்றவர்கள் அதை புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் அறிவு வேணும் அவருக்கெல்லாம்.
இல்ல சார், அவர் என்ன சொல்றாருன்னா,
அரி அரிநாடாருக்கெல்லாம் என்னன்னா பதைக்கிறாரு. ஏன் பதைக்கிறாருன்னு ஒன்றும் புரியல. ஏன் சா இது சமூக இணக்கம் உருவாயிடுமோன்னு பதைக்கிறாரான்னு எனக்கு தெரியல. இப்படி ஒரு இணக்கம் உருவாகக்கூடாதுங்கிறதுல ரொம்ப முக்கியமான ஆளாக ஹரிநாடார் போன்ற இது போன்றவர்கள் இருக்கிறாங்களான்னு தெரியல. முதல்ல சார், ஒரு ஒரு வந்து ஒரு கலைஞன், அந்த கலைஞனுடைய எண்ணம் நோக்கம் எதை நோக்கி அவர் வந்து பயணிக்கிறார் என்பதை பார்த்து இந்த தமிழ்நா தமிழ் சமூகம் அனைவருமே போற்றக்கூடிய பாராட்டக்கூடிய ஒரு கலைஞனை போய் ஒரு சாதி சட்டகத்தில் நிறுத்தி அதுக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிற இது போன்றவர்கள், நான் என்ன கேட்குறேன், இந்த மாதிரி ஹரிநாடார் போன்றவர்கள், இந்த மோகன்ஜி போன்றவங்கெல்லாம் திரௌபதி அப்படி இப்படின்னு படம் எடுக்கிறாங்கல்ல, அதை வந்து எதிர்த்தாங்களா போயிட்டு? ஏன் நான் நான் கேட்குறேன், ஐயாங்க ஒரு சாதிக்கு சாதியை நீங்கள் காட்டுறீங்க, தேவர் மகனை போய் எதிர்த்தாரா? சின்ன கவுண்டர்னு படம் பேர் வச்சாங்களா, அதை போய் எதிர்த்தாங்களா? அப்போ நான் என்ன கேட்குறேன், மாரி செல்வராஜனுடைய நோக்கம் என்னவா இருக்குது, அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பாலிடிக்ஸ் தெரியணும்.
இல்ல சார்.